டேஸ்டியான மட்டன் குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் வாஷ் பண்ண மட்டன் ஆட் பண்ணிவிட்டு ஹாஃப் வெங்காயம், ஹாஃப் தக்காளி, தேவையான அளவு உப்பு, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு தண்ணி ஊற்றி 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் 1 கப் தேங்காய், 3 பட்டை, 3 கிராம்பு, இஞ்சி பூண்டு, ஹாஃப் தக்காளி, 1.5 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். 5 விசில் விட்டோடனே மட்டன் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் 2 விசில் விட்டுக்கலாம். ஹாஃப் வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு 1.5 ஸ்பூன் வீட்டு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்ச தேங்காய் விழுது ஆட் பண்ணி 10 நிமிஷம் கொதி வந்தோடனே கெடாயில் 2 பட்டை, 2 கிராம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு தாளித்து இறக்கணுன்னா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும். மட்டன் வேகிறது ரொம்ப மெயினான விஷயம். சின்ன பிள்ளைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மட்டனுக்கு 5 விசில் 6 விசில் விட்டுக்கலாம். அதிகமாக மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணாமல் தேங்காயிலேயே எல்லாமே போட்டு அரைச்சதுனால சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இன்னொருத்தவங்களுக்கு யூஸ் ஆகும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.